திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, ஆயுள் முழுவதும் எந்தவித குறையும் இல்லாமல் இன்பமாக வாழ்வதற்கு ஓத வேண்டிய திருஞான சம்பந்தர் அருளிய பஞ்சாக்கர பதிகம் மூன்றாம் திருமுறையில் இந்த பதிகம் உள்ளது. சிவா திருச்சிற்றம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் நெஞ்சகம் நைந்து நினைவின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடிவாழ்த்த வஞ்சகமற்று அடிவாழ்த்த நமச்சிவாய அடிவாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே அஞ்செழுத்துமே. மந்திரம் நான் மறையாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மையாள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புலத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கென்றும் இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே. நல்லவர் தீயரெனாது நச்சினர் செல்லல் கெட சிவ முத்தி காட்டுவ முத்தி காட்டுவ கொள்ள நமன் தமர் கொண்டு போம் இடத்தும் அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே அஞ்செழுத்துமே கொண்டு போம் இடத்தும் அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. கொங்கலர் மன்மதன் வாலி ஐந்தக தங்குல பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கரவின் படம் அஞ்சும் தம்முடை தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தம்முடை அங்கையில் அங்கையில் என்றால் அழகிய கையில் என்று பொருள். அம் என்றால் அழகு. தம்முடையம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே தம்முடையம் கையில் ஐவிரல் அஞ்செழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் தும்மல் இருமல் தொடர்ந்த போதினும் வெம்மை நரகம் விளைந்த போதினும் இம்மை வினை அடர்த்தெய்தும் போதினும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. அம்மையினும் பெற்ற தாயை காட்டிலும் அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. அம்மையினும் துணை அஞ்செழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மண்ணு மானடும். மாடு கொடுப்பன மண்ணு மானடம் ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. ஆடி உகப்பன அஞ்செழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை ராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்த பின்னவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. அண்டம் அளிப்பன அஞ்செழுத்துமே. கார்வண நான் முகன் காணுதற்கோணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்க்கு.
அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்க்கு ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே. ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே. ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே. ஆர்வணமாவன அஞ்செழுத்துமே. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. புத்தர் சமன் கழுக்கையர் பொய்கொளா சித்தத்தவர்கள் தெளிந்து தேறின. வித்தக நீரணிவாயா வித்தக நீரணிவார் வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. அன்பர்கள் இந்த பதிகத்தை ஓதுகின்ற பொழுது அவர்களுடைய வினை பகை எல்லாவற்றிற்கும் அத்திரமாக இருந்து இந்த பதிகம் அவர்களை வினைகளிலிருந்தும் பகைவர்களிடமிருந்தும் காப்பாற்றும் என்று திருஞான சம்பந்தர் பஞ்சாக்கர பதிகம் நமக்காக பாடி அருளியுள்ளார். வித்தக நீரணி வார்வினை பகைக்கு அத்திரமாவன அஞ்செழுத்துமே. அத்திரமாவன அஞ்செழுத்துமே. அத்திரமாவன அஞ்செழுத்துமே.
நற்றமிழ் ஞான சம்பந்த நாள் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய. நற்றமிழ் ஞான சம்பந்தன் நாள் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும். அற்றம் என்றால் குற்றம், குற்றமில்லாத மாலை இந்த ஈரைந்து பத்து பாடல்கள் என்று சொல்லுகின்றார். குற்றமில்லாத மாலை என்றால் இந்த மாலையை ஓதுகின்றவர்களெல்லாம் நாவிலே சூடிக்கொள்கின்றவர்களுக்கெல்லாம் தம்மை தூய்மைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றலை இந்த பதிகம் வழங்கும். அதனால்தான் பாடுகின்றவர்களெல்லாம் குற்றமில்லாதவர்களாக செய்யும் என்ற பொருளிலே அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்துற்றன வல்லவர் உம்பராவரே. இந்த பதிகத்தை காதலாகி கசிந்து ஓதுகின்ற பொழுது, அன்புடன் ஓதுகின்ற பொழுது, இந்த உலகத்திலே வாழ்கின்ற காலம் தொட்டும் அற்புதமாக தேவலோக வாழ்க்கையைப் போல பேரின்பமாக வாழ்வார்கள் என்று திருஞான சம்பந்தர் இந்த பஞ்சாக்கர பதிகத்தை நமக்கு பாடி அருளியுள்ளார்கள். நாளும் இந்த பதிகத்தை தவறாமல் ஓத வேண்டும். ஓதினால் என்றும் இன்பமாக வாழலாம். நற்றமிழ் ஞான சம்பந்தன் நாள் மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்துற்றன வல்லவர் உம்பராவரே. வல்லவர் உம்பராவரே, வல்லவர் உம்பராவரே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் ஞானாசிரியர் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பர்கள் உலகெலாம் சிவபுரம் நமது சேனலை எல்லோருக்கும் பரவச் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.